தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹிதாயத்துன் நிஸ்வான் அரபிக் கல்லூரியினுடைய முபல்லிகா ஆலிமா பட்டமளிப்பு விழா, மலர் வெளியீட்டு விழா, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உதய தின விழா, முப்பெரும் விழாவிற்கு தலைமை தாங்கி நடாத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசான் அப்துர் ரஹ்மான் ஹதரத் கிபிலா அவர்களே, இங்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சனது வழங்கி இருக்கின்ற யூசுஃபியா மதர்சாவினுடைய முதல்வர் ஹதரத் கிபிலா அவர்களே, தமிழ் மாநில ஜமாத் உலமாவுடைய தலைவர் ஹாஜா மொயினுத்தீன் பாக்கவி ஹதரத் அவர்களே, ஃபஹ்ருத்தீன் ஃபாசில் பாக்கவி ஹதரத் அவர்களே, இங்கு வருகை தரி தந்திருக்கின்ற ஆலிம் உலமா பெருமக்களே, நிர்வாகிகளே, தாய்மார்களே, சகோதரிகளே, கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படி ஒரு சூழ்நிலைக்காக வேண்டித்தான் நாங்கள் எல்லோரும் காத்திருந்தோம். ஏன் என்று சொன்னால், எங்களுடைய தோட்டத்திலே ஒரு மலர்ந்த ஒரு ரோஜா, எங்களுடைய மர்ஹூம் அப்துர் ரஹ்மான் ஹதரத் அவர்களுடைய பாசறையிலே வளர்ந்த ஒரு ராஜா அல்தாஃப் பாக்கவி அவர்கள் இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்குவதற்கு அரும்பாடு பாட்டிருக்கின்றார்கள் என்பதாக இந்த சூழ்நிலை நமக்கு விளங்கி காட்டுகின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, பல தடவை தன்னுடைய தாய் மாமனாரான குடும்பமே ஒரு ஆலிமுடைய குடும்பம், தாய் மாமா இரண்டு பேரும் ஆலிம்கள், அவர்களை சார்ந்த சந்ததிகள் ஆலிம்கள். அந்த கவலை பழனியிலே ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே அல்ஹம்துலில்லாஹ் ஹிதாயத்துன் நிஸ்வான் என்ற ஒரு அழகான பெயரை சூட்டி பழனியிலே காணி கிடைக்காத ஒரு பொக்கிஷமாக இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இங்கு பெண்கள் பெரும் திரளிலே கலந்திருக்கின்றார்கள். உங்களுக்கென்று சில விஷயங்களை சொல்லி நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். கண்ணியத்திற்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சஹாபா பெண்மணிகள் உங்களுக்கு சில படிப்பினைகளை எடுத்து காட்டுகின்றார்கள். சஹாபா பெண்மணிகளிலே தலை சிறந்தவர் அன்னை ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள்.
அவர்களுடைய ஒரு சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? அவர்களுடைய வாழ்நாளிலே அவர்கள் தலை முடியை கூட வெளியே காட்டியது கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய வீட்டிற்கு வருகை தருகின்றார்கள். வந்து சொல்லுகின்றார்கள், ஹதீஜாமா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொன்ன உடனே அவங்கள வீட்டுக்கு வர சொல்லுங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஜா அம்மாட்ட போய் உத்தரவு வாங்குறாங்க, நான் வர சொல்லுவா என்பதாக. உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வலது காலின் மீது ஹதீஜா அம்மா உட்கார்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்து விடுகின்றார்கள். ஏன் என்று சொன்னால் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். ஹதீஜா அம்மா கண்ணுக்கு தெரியாது. உடனே வலது காலிலே உட்கார்கின்றார்கள். பெருமானாரத்திலே கேட்கின்றார்கள், ஹதீஜா அம்மா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்களா? இதோ வந்துட்டாங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே இடது காலிலே உட்காருகின்றார்கள் ஹதீஜா அம்மா. உட்கார்ந்த உடனே அவங்களுடைய தலைமுடி வெளிப்படுகின்றது. வெளிப்பட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வெகு தூரம் சென்று விடுகின்றார்கள். உடனே பெருமானார்ட்ட கேட்கிறாங்க, இப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இங்கே இருக்கின்றார்களா? அவங்க எப்பவே போயிட்டாங்கம்மா. ஏன் போயிட்டாங்க? உங்களுடைய தலைமுடி வெளியில் தெரிவதின் காரணமாக சில மலக்குமார்கள் நம்முடைய வீட்டிற்கு கூட நுழைய மாட்டார்கள். பெண்கள் அந்தளவு கோஷா பர்தாவோடு வாழ வேண்டும் என்பதை கற்றுக் கொடுத்தார்கள். நம்முடைய குடும்ப வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை நாம் கடைபிடித்து நடக்க வேண்டும். அதிலே முதல் விஷயம் கோஷா பர்தா. இரண்டாவது விஷயம் விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மை. இன்று பெண்களிடத்தில் அது இல்லை. மாமியாருக்கு விட்டு கொடுப்பது கிடையாது, மருமகளுக்கு விட்டு கொடுப்பதும் கிடையாது. மருமகள் தன்னுடைய மாமியாருக்கு விட்டு கொடுக்கக்கூடிய பழக்கம் இல்லை. ஆனால் சஹாபா பெண்மணிகள் இப்படி விட்டு கொடுத்து வாழ்ந்தார்கள். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேறு வீட்டுக்கு, தன்னுடைய வீட்டுக்கு முறை வரும்போது கூட வேறு வீட்டுக்கு விட்டு கொடுக்கின்றார்கள் சஹாபா பெண்மணிகள். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை உள்ள பெண்களாக நாம் வாழ வேண்டும். கல்வியின் தேடல் உள்ள பெண்களாக வாழ வேண்டும். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏதோ நிஸ்வான்ல மூணு வருஷம் ஓதணும், பட்டம் வாங்கணும், இதோட நம்முடைய வேலை முடிஞ்சு போச்சு, நிக்கா முடிச்சாச்சு, மாமியார் வீட்டுக்கு போய் சமையல் அறையிலே உட்காருவது நம்முடைய நோக்கம் அல்ல.
ஓ முபல்லிகாக்களே, ஆலிமாக்களே, உங்களுடைய மௌத்து வரை நீங்கள் மார்க்க பணியிலே நீங்கள் ஈடுபட வேண்டும். ஆயிஷா அம்மா எழுபத்தி ஏழு வயசு வரை உலகத்துல வாழ்ந்தாங்க. எழுபத்தி ரெண்டு வயது வரை மார்க்க கல்வி தேடலிலே கடைசி காலத்திலே மருத்துவ செய்திகளையும் இந்த உம்மத்திற்கு ஒப்படைத்து போனார்கள். ஏன் ஓ பெண்களே, எப்படி நம்ம இன்னைக்கு குர்ஆன் எங்க ஓதுறோம்? குர்ஆன் யாருமா ஓதுவாங்க? உலகத்திலேயே முதல் ஹாஃபில் யார் தெரியுமா? ஹப்ஸா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் தான் உலகத்திலே முதன் முதலான ஹாஃபில். வாரத்திற்கு ஒரு குர்ஆனை முடித்து விடுவார்கள். ஏழு நாளைக்கு ஒரு குர்ஆனை முடித்து விடுவார்கள். என் அருமை தாய்மார்களே, நீங்க குறைந்தபட்சம் மாசத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் குர்ஆன் முடிக்க வேண்டாமா? என் அருமை தாய்மார்களே, காலையிலே யாசீன் ஓதுங்கள், மகரிபுக்கு பின்னால் வாக்கியா ஓதுங்கள், மகரிபுக்கு பின்னால் தபாரக்கல்லதி சூராவை ஓதுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சுபிட்சைகளாக மார்க்கமாகும். அதே போன்று திக்ரு, ஸலவாத்து, ஔராது எல்லாவற்றையும் வீடுகளிலே ஓதுங்கள். ஒரு காலம் இருந்தது, தெருவுக்குள்ள போனா குர்ஆன் ஓதுற சத்தம் கேட்கும், மௌலுது ஓதுற சத்தம் கேட்கும், ஏதாச்சும் ஓதுற சத்தம் கேட்கும். ஆனா இன்னைக்கு தெருவுல போனோம்னா சீரியல் சத்தம் தான் கேட்கின்றது, சண்டையினுடைய சத்தம் தான் கேட்கின்றது. இதையெல்லாம் உங்களுடைய குடும்ப சூழ்நிலையிலே நீங்கள் மாற்றி அமையுங்கள். அதே போன்று உங்களுடைய கணவன் மீது உண்மையான பாசத்தை வையுங்கள். எப்படி வைக்கணும் பாசம் தெரியுமா? எப்படி வைத்தார்கள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்? அப்பேற்பட்ட பாசத்தை வைக்க வேண்டும். உம்மு ஹபீபா யார்? பெருமானாருடைய மனைவி. இவர் யாரை தெரியுமா திருமணம் பண்ணியிருந்தாங்க? மக்கத்து குறைஷிகனுடைய தலைவராகிய அபூ சுஃபியான் அவர்களுடைய மகள் தான் உம்மு ஹபீபா. அப்பேற்பட்ட உம்மு ஹபீபா அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு அபூ சுஃபியான் வருகின்றார்கள். யாரு? தந்தை வராரு. அவங்க போய் அங்க ஒரு சேர் இருந்துச்சு, உடனே உட்கார்ந்துட்டாங்க. உடனே உம்மு ஹபீபா என்ன சொன்னாங்க தெரியுமா? என் அருமை தந்தையே, அந்த சேர்ல உட்காராதீங்க, நீங்க எந்திரிங்க அப்படின்ட்டாங்க. யார? மக்கத்து குறைஷி தலைவர். தன்னுடைய கணவனுக்கு முன்னால் கூட தந்தையை அவர்கள் நம்பர் ஒன்றாக ஆக்கவில்லை. தன்னுடைய கணவனுக்குத்தான் முதல் கண்ணியம். எந்த வீட்டிலே தாய்மார்களே உங்களுடைய கணவனுக்கு நீங்கள் நம்பர் ஒன் முதல் மரியாதை கொடுக்கின்றீர்களோ உங்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமையும். அபி சுஃபியானை பார்த்து சொன்னார்கள், என் அருமை தந்தையே, அந்த சேரில் உட்காருங்க. ஏன் சொன்னா இது என்னுடைய கணவருடைய சேரு, என்னுடைய கணவர் தான் உட்கார வேண்டும் என்பதாக தன்னுடைய தந்தைக்கு அவர்கள் இரண்டாம் இடத்தை தந்து தன்னுடைய கணவனுக்கு முதலிடம் கொடுத்தார்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, வீட்டினுடைய சூழ்நிலை, வீட்டினுடைய ஒற்றுமை, வீட்டிலே சந்தோஷம், வீட்டிலே நிம்மதி எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் தீனுடைய சூழ்நிலையை நீங்கள் உரு வீட்டிலே உருவாக்கி கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அப்பேற்பட்ட சூழ்நிலைகளை தரக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைத்து பேருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.